நான் உங்கள் தோழி சுகுமாரி புஷ்பாஞ்சலி பற்றி சொல்ல போகிறேன். நானே நன நானே நனே நன நானே நன நானே நனே. ரோஜா பூ கொண்டு வந்தே எங்கள் ராஜேஸ்வரியை பூஜை செய்தால் தேசாதி தேசம் மெச்சும் ஒரு ராஜா போல் வாழச் செய்வாள். நானே நன நானே நனே நன நானே நன நானே நனே. முல்லை பூ கொண்டு வந்தே எங்கள் மோகனாங்கியை பூஜை செய்தால் இல்லை என்று சொல்லாமலே தனம் அள்ளி அள்ளி தந்திடுவாள். மறு கொழுந்து கொண்டு வந்தே எங்கள் மனோன்மணியை பூஜை செய்தால் திருக்கோலம் கொண்டு அங்கே தினந்தோறும் வந்து நிற்பாள். ஜாதி பூ கொண்டு வந்து சுயம் ஜோதி இவளை பூஜை செய்தால் ஓதி உணரா வித்தை எல்லாம் தந்து மேதை என்றாக்கிடுவாள். ரோஜா பூ கொண்டு வந்து எங்கள் ராஜேஸ்வரியை பூஜை செய்தால் தேசாதி தேசம் மெச்சும் ஒரு ராஜா போல் வாழச் செய்வாள். மகிழம்பூ கொண்டு வந்து எங்கள் மாதங்கியை பூஜை செய்தால் மணமாக கன்னியர்க்கு திருமணமும் நடத்தி வைத்திடுவாள். தாழம்பூ கொண்டு வந்து எங்கள் தாட்சாயணியை பூஜை செய்தால் வாழா பெண்ணை நாதனுடன் வாழும்படியாய் செய்திடுவாள். நானே நன நானே நனே நன நானே நன நானே நனே. பத்திரம் பழம் கொண்டு வந்தே எங்கள் பகவதியை பூஜை செய்தால் இத்தரை மேல் உள்ளவர்க்கே புத்திர பாகியம் தந்திடுவாள். தாமரை பூ கொண்டு வந்தே எங்கள் ஷாமளியை பூஜை செய்தால் தாமதம்தான் செய்யாமலே அவள் தாலி பிச்சை தந்திடுவாள். தாமதம்தான் செய்யாமலே அவள் தாலி பிச்சை தந்திடுவாள். மல்லிகை பூ கொண்டு வந்தே எங்கள் மகேஸ்வரியை பூஜை செய்தால் பில்லி சூனியம் ஏவல் எல்லாம் பின்னாலே ஓடச் செய்வாள். ரோஜா பூ கொண்டு வந்தே எங்கள் ராஜேஸ்வரியை பூஜை செய்தால் தேசாதி தேசம் மெச்சும் ஒரு ராஜா பூ வாழச் செய்வாள். செண்பகப்பூ கொண்டு வந்தே எங்கள் அம்பிகையை பூஜை செய்தால் ஜென்மாந்திர பாவமெல்லாம் தீர்த்து விலக்கி ஓட்டிடுவாள்.
விருவாட்சி கொண்டு வந்தே எங்கள் இரண்மினியை பூஜை செய்தால் மருள் சூழ்ந்த நெஞ்சினிலே ஞான ஒளி வீச செய்திடுவாள். அரளி பூ கொண்டு வந்தே எங்கள் ஆறாளகேசியை பூஜை செய்தால் அருள் புரிந்து ஆதரித்து அனுகிரகமும் செய்திடுவாள். ரோஜா பூ கொண்டு வந்தே எங்கள் ராஜேஸ்வரியை பூஜை செய்தால் தேசாதி தேசம் மெச்சும் ஒரு ராஜா போல் வாழச் செய்வாள். நானே நன நானே நனே நன நானே நன நானே நனே நானே நன நானே நனே நன நானே நன நானே நனே. அவ்வளோதான். இந்த மாதிரி இந்த ராஜேஸ்வரி தாயை வந்து நம்ம நிறைய மலர்களை வச்சு அர்ச்சனை பண்ணினா ஒவ்வொரு மலருக்கும் ஒரு ஒரு பலன் நமக்கு கிடைக்கும். நம்மளை வந்து அஷ்ட ஐஸ்வர்யத்தோடு நம்மளை வந்து ஆயுள் முழுக்க தீர்க்க சுமங்கலியாக நல்லா வாழ வைப்பாள். அதனால் ராஜேஸ்வரி அம்பாளுக்கு நம்ம வந்து நல்ல தினந்தோறும் நம்மளை முடிஞ்ச பூவை போட்டு பூஜை பண்ணணும். இது என்னோட வேண்டுகோள். நன்றி, வணக்கம். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.